ஆறரை கோடி பேர்களில் ஒருவன் அடியேன் தமிழன் நான் உங்கள் நண்பன்.
இன்னைக்கு காட்டு பன்றி ஒரு இடத்துல கிடைச்சிது, நல்ல ஃப்ரெஷ்ஷான காட்டு பன்றி. இப்போ இறைச்சி கிடைச்சோடனே நமக்கு ஒரு யோசனை வந்துச்சு. வேலைக்கெல்லாம் வலிக்கிட்டு இந்த வேலை உடுப்போட தான் நிற்கிறேன், வேலைக்கு வலிக்கிட்டேன்னு இருந்தாலும் இதை சமைச்சு நம்மளோட ஃப்ரெண்டு மாருங்க ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க. ஃப்ரெண்டுன்னு சொல்றதை விட அவனுங்க எனக்கு தம்பி மாதிரி சின்ன பொடியனுங்க. இங்கே ஸ்டூடெண்ட் விசால வந்து படிச்சுக்கிட்டே வேலை பார்த்துட்டு இருக்கானுங்க. சரி, அவனுங்களுக்கு இதை இன்றைக்கு சமைச்சு எடுத்து கொண்டு போய் அவங்களோட ஒரு சாப்பாடு சாப்பிடலாம்னு ஒரு பிளான் பண்ணிட்டேன். அதனால வேலையை லீவ் போட்டுட்டேன். ஸோ இறைச்சியை வடிவா சின்ன சின்னதாக வெட்டி கழுவி உப்பு மஞ்சள் தூள் போட்டு பிரட்டி அவிய விட போகிறோம். பிரட்டி போட்டு அங்கே போய் சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு நம்ம பொடியனுங்க இப்போ அவனுங்க இப்போ எனக்கு தம்பி மாதிரி தான் சின்ன பொடியனுங்க, நான் ஃப்ரெண்டு மாதிரி பழகுறானுங்க. ஸோ அம்மா அப்பா ஃப்ரெண்டு மாதிரி சகோதரம் எல்லாத்தையும் விட்டுட்டு, குறிப்பாக காதலிகளை எல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து படிக்கிறதுக்காக தான் கஷ்டப்பட்டு வேலையும் செய்கிறாங்க. அந்த விஷயத்துல அவங்களெல்லாம் பாராட்டணும். ஏன்னா வந்து நம்மள்கிட்ட வந்து படிப்பும் இல்லை ஒன்றும் இல்லை, நமக்கு இந்த வேலையை விட்டா வேற வாழ்க்கை இல்லைன்ற நிலைமையில தான் இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா நம்ம பசங்க அப்படி கிடையாது. நல்ல நல்லா படிச்சிருக்கானுங்க, வந்து ஒழுங்கா பார்ட் டைம்ல வேலை பார்க்குறானுங்க. படிச்சு முடிச்சுட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல வேலையில என்ன சொல்றீங்க, அவங்களும் நல்ல சாப்பாடு சாப்பிட்டு தான் இருக்கிறானுங்க. இருந்தாலும் தனியாக இருக்கக்கூடியவங்க தானே. இந்த மாதிரி நம்ம வீட்டுல சமைச்சு கொண்டு சாப்பாடு கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். உம் அவங்க அம்மா அப்பா ஞாபகம்லாம் வரும். பன்றிக்கறி பன்றிக்கறியை நல்லா அவிய விடணும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம முதல்ல போட்டு நான் வந்து கொஞ்சம் உரைப்புக்காக பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். அவியும் போது பச்சை மிளகாய் சேர்ந்து அவியக்குள்ள அது வந்து அந்த இறைச்சியில வந்து உரைப்பு தன்மை கொஞ்சம் இறங்கி இருப்பாரு. நாட்டு பன்றி வேற கொஞ்சம் நேரம் நேரம் அவிய விடுவோம். இப்போ நம்ம கடாயில் ஒன்றுமே விடலை, வெறும் கடாயை நல்லா சுட வச்சுட்டு இந்த பிரட்டி வச்சிருக்கிற இறைச்சியை கொட்டி வேலையை லீவு போட்டாச்சு. சரி, ஓகே, உருப்படியாக ஏதாவது வந்து செய்வோம் பார்த்தா ஊர் அகப்ப பார்த்தீங்களா எவ்வளோ நீளமா இருக்கு. நீங்க அடுப்பு கிட்ட சுடாமலே தூரமானே கிளறலாமுங்க. அகப்ப வந்து இந்த நீட்டு காம்பு வந்து இங்க நம்மளோட தமிழாக்களுக்கு ரெண்டு விதத்துல பயன்படுதுங்க. ஒன்று வந்து இப்படி சமைக்கிறதுக்கும் பயன்படும். அப்புறம் புள்ள குட்டி இருக்கிறார்கள், புள்ளையில அடிக்கவோ இல்லை விரட்டுறதுக்கு. சில பேர் அடிக்க மாட்டீங்க, சும்மா விரட்டுறதுக்கு இந்த பின்பக்கத்தை காட்டி ஒன்னொருவர் தோலை உரிச்சிருவன் விரட்டுறதுக்கு தூயின் மண்ணா பயன்படுத்தலாம். சமைக்கவும் பிள்ளைகளை விரட்டவும்.
ஏன்னா இங்கெல்லாம் பிள்ளைகளை அடிக்கக்கூடாது, நீங்க பாட்டுக்கு அவசரப்பட்டு கையில கையில வச்சு அப்புறம் பிரச்சனை உண்டாயிடாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டை கொடுத்தார் எங்க குழந்தை மனுஷன் பிள்ளைக்கு போட்டு போயிட்டு பெரிய பிரச்சனையை சிக்கலா போச்சு, போலீஸ் கேஸ் எல்லாம். அதனால பிள்ளைகளுக்கு அடிச்சிடாங்க. நான்லாம் அடி வாங்கி தான் வளர்ந்துருக்கேன். எங்க அண்ணன்லாம் என்ன அடிக்கிற அடியில எனக்கு உண்மையிலே நிஜமா ஒரு பல்லு போய் பக்கத்து வீட்டுல விழுந்துச்சு. அந்த அளவு அடிச்சேன் எங்க அண்ணன். காமெடிக்கெல்லாம் சொல்லலை, சீரியஸாக தான் சொல்லுவேன். இப்போ அவர் பிரான்ஸ்ல தான் இருக்காரு, அவர் கண்டா போய் கேளுங்க. அடிச்சு அந்த அளவுக்கு அடி வாங்கி தான் நான்லாம் வளர்ந்துருக்கேன்.
அண்ணன் சொன்னா தம்பி கேட்கணும், தம்பிக்கு ஒண்ணு அண்ணன் பார்க்கணும்டா. அதுதான்டா அண்ணன் தம்பி உறவுங்கிறது.
நம்மளை போட்டு அடிச்சார்ல, அதுக்கு அவருக்கு கிடைக்கக்கூடாது. சொந்த பிள்ளைகளை அடிக்க முடியல, அடிச்சா தூக்கி உள்ள வச்சிருவாங்க. இது இந்த அகப்ப காம்புக்காக இந்த கதையை சொல்றேன் நான். மற்றபடி இது யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக இல்லை. ஆனா பிள்ளைகளை அடிக்காதீங்க, குணமா சொல்லி வளரணும். பாருங்க, நல்லா தண்ணி விட்டு அவிஞ்சு வாராரு. அடிக்கடி திறந்ததுல இருந்து எப்படி தண்ணி விடுதுன்னு பார்க்கறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தண்ணியுமே நாங்க விடலை பாருங்க. தானா தண்ணி விட்டு அந்த தண்ணியிலே அவிஞ்சு அப்படியே வதங்கி வருவாரு. அப்படியே இந்த தண்ணியை வத்த விட்டுட்டு மேலால நல்லா வத்தி வறண்டு வந்தா பிறகு சீரகம் விட்டு எண்ணெயை லைட்டா விட்டு பிரட்டி கொண்டே இருக்கும். ஒரு கலர் வந்து அந்த பொரியல் பிரட்டல் பொரியல் மாதிரி வரும் கலர். பிரட்டி கொண்டே இருக்கின்ற பிறகு இந்த வாரோட பாருங்க, இந்த பண்டி தெரியுது அவங்களுக்கு. வேட்டை வேட்டையாடி பிடிச்சி சுட்டு இருக்கிறாங்க. அதான் அந்த வாறு வந்து அப்படி அந்த கருப்பா இந்த மயில் பொத்துங்கிறதுக்கு சுட்டு இருக்காங்க. சாப்பிட்றேன். ஆனா பார்க்கறதுக்கு நல்ல நிறுத்தமா அவிஞ்சு வாராரு. நம்ம திரும்ப இன்னொரு பத்து நிமிஷம் மூடிட்டு திறந்து பார்ப்போம். தெரியும் அசுர போறானுங்க சமையலை பார்த்துட்டு, என்ன சித்தப்பு இப்படி சமைச்சிருக்கீ அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னு நல்லா உடச்சு சாப்பிடுவானுங்க. நமக்கு செட் ஆகாது. நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சமைப்போம். அப்பதான் இந்த சமையல் நல்லா இருக்கா இல்லையான்றதை அவனுங்க முடிவு பண்ணுவாங்க. அடுத்த வாட்டி தாளம் கையில சாப்பிடணுமா வேணாமான்றதை முடிவு பண்ணுவாங்க. எப்படியும் நம்ம நம்ம டேஸ்ட்டுக்கு சமைச்சா அடுத்தவங்க நம்ம சாப்பாடு எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுவாங்க. நம்ம அடுத்தவங்களுக்கு தகுந்த மாதிரி சமைப்போம். பாருங்க, இன்னும் எண்ணெயும் விடையில இவ்வளவு எண்ணெய் எல்லாம் விட்டு இப்படி வருது நைஸா. என்ன இதே பிரட்டி கொண்டே இருக்க வேண்டியதான், கைவிடாம பிரட்டி கொண்டே இருக்கணுமுங்க. முதல் முதல் நான் எங்க சாப்பிட்டேன்னா எங்க நம்ம குட்டி அண்ணாவுக்கு தான் சாப்பிட்டு இருக்கோம். இது நான் ஒய்ஃபு சேத்தாக்கும் நல்லா செய்வாங்க. லைட்டா சீரகத்தை தூவிட்டு எண்ணெயில ஆமா, சீரகத்தை போட்டிருக்கு. இப்ப இனித்தான் எண்ணெய் லைட்டா விட்டு அப்படியே வரட்டி கொண்டே இருக்க போறேன். நான் வரட்டி கொண்டே இருக்கணுமுங்க எண்ணெயை விட்டு. பிறகு நீங்க கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு இறக்கி விட்டீங்கன்னா, சில பேர் கொத்தமல்லி பிடிக்கிறவங்க கொத்தமல்லி போட்டு இருக்கீங்க, பிடிக்காதவங்க இது பண்ணி கொள்ளுங்க. நல்ல வாசமா இருக்கும். எப்படி நல்லா கலர் பிறண்டு வருது பாருங்க. இப்படி வர லைட்டா எண்ணெயை விட்டுட்டு பார்க்கவே சும்மா வாயில எச்சில் ஊறுதுங்க. அந்த கொழுப்பெல்லாம் முதுகி வாரெல்லாம் சுருண்டு சும்மா சும்மா தக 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 தகன்னு மின்னுதா. கலரே சும்மா பார்க்கணும்னு தூண்டுது. இதுக்கு சும்மா நம்ம ரொட்டி கிட்டி ரொட்டி இல்லைன்னா பான், ஊர் பான் ஏதாச்சும் வச்சு அடிச்சோம்னா வாழ்க்கையில இப்படி ஒரு டேஸ்ட்டை பார்த்துருக்க மாட்டாங்க. வாசமே சும்மா அல்லுது பாருங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வத வதங்கி வந்தா பிறகுதான் வெங்காயத்தை போடணும். இல்லாட்டிக்கு வெங்காயம் தண்ணியை விட்டு அவரை பொரிய விட மாட்டார். சரி, நான் கரெக்டான பதத்துக்கு வந்தா அப்புறம் வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு இறக்கி விட்டீங்கன்னா லைட்டாக தேசிக்க புளி விட்டு பரிமாறுனீங்க. ரெண்டா அந்த மாதிரி சொல்லி வேலை இல்லாமல் இருக்கும். வண்டி வந்து சொல்லாம கூட கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஆபத்துக்கு பாவம் இல்லை, கொண்டா பாவம் துண்டா போச்சுன்னாங்க. செய்யறது பக்காவா ரெடியாகி வந்துட்டு இப்போ ஏதோ ஒரு டேக்கவே எடுக்கிறோம். சூடாக போய் பசங்க கூட ஒரு குடி குடிக்கிறோம். ஓகேவா? உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் தமிழ்குடி. நான் டால்வின். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மணி அடிச்சு விட்டுருங்க. கடுப்பாயிருவேன் நான். நூறை தாண்டறதுக்கே மூணு வாரம் எடுக்க வேண்டியதா இருக்கு. சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்களுக்காக மெனக்கெட்டு செஞ்சுட்டு வந்திருக்கேன்.
அருமையா இருக்கு.
அப்படியா?
பாப்போம். நெத்தலி சூப்பராக இருக்கும்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா?
Hello guys, welcome back to our YouTube channel
Tamilkudi. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுத்துங்க, மறக்காம என்ன செய்யுங்க,
கீழே தட்டி
அமுகு டுமுகு அமால் டுமால்.
நீங்கள் இல்லாமல் நான் இங்கு இல்லை இல்லை.